வழுக்கி விழுந்ததால பேரை மாத்திக்கிட்ட கதாநாயகி. miyaaw படத்தோட கதாநாயகியா நடிச்சிட்டு வரவங்க காயத்ரி. ஷூட்டிங் அப்ப கீழே விழுந்ததால அவங்க பேரை மாத்திக்கிட்டாங்களாம். குளோபல் வுட்ஸ் மூவி சார்பில் வின்சென்ட் அடைக்கலராஜ் தயாரிச்சிட்டு வர அறிமுக இயக்குனர் சின்னாஸ் பழனிசாமி இயக்கிட்டு இருக்க படம் தான் miyaaw. இதுல கதாநாயகியா நடிச்சிட்டு வர காயத்ரி தன்னோட பெயரை Urmila Gayathri அப்படின்னு மாத்திக்கிட்டாங்களாம். இது பத்தி அவங்க கிட்ட கேட்டப்போ, miyaaw படத்துல நான் ஒரு தைரியமான விளம்பர மாடலா நடிக்கிறேன். இந்த படத்துல 2 பாடல்களுக்கு நான் டான்ஸ் ஆடுறதா இருந்துச்சு. ஆனா படப்பிடிப்பு தளத்துல எனக்கு நடந்த ஒரு சின்ன ஆக்சிடென்டால என்னால இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆட முடியாம போயிடுச்சு. அதனால இந்த விபத்துனால என்னோட பேரையே மாத்திக்கிட்டேன். பாடல்களுக்கான ஷூட்டிங் அப்போ நடந்துட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா கால் தடுக்கி கீழே விழுந்துட்டேன். இதனால என்னோட முழங்கை முழங்கால் முட்டியில பலத்த காயம் ஏற்பட்டு இருந்துச்சு. அது வரைக்கும் காயத்ரி அப்படின்ற பேரோட இருந்தேன்னா அந்த விபத்துக்கு அப்புறம் Urmila Gayathri அப்படின்னு மாத்திக்கிட்டேன். நிச்சயமா இந்த பெயர் மாற்றம் என்னோட வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் அப்படின்னு நம்புறேன் இப்படி சொல்லியிருந்தாங்க.